ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு அண்ட் ஒர்ஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் வந்து நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி தான் நம்ம வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இது வந்து நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப கேவலமான கேடுகட்ட பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு செலக்ட் பண்ணுறது இதுதான் தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நாங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கோம், நாங்கள் வந்து பக்காவாக தான் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி குரூப்பிசத்தை என்கரேஜ் பண்ணுற மாதிரியான கண்டென்ட்டாகத்தான் இருந்தது அப்படிங்கிறது எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க? நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதாவது இருக்கும்போது எவனும் வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்றாங்க. ஏசிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து செமையாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறானுங்க. இதெல்லாம் வந்து எனக்கு புரியவே இல்லை. எப்படி இருக்கும்போது ஜாலியாக இருந்துட்டு வெளியே போயிட்டு நான் வந்து புலம்பிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கும்பல், இல்லை இருக்கும்போது புலம்பிட்டு வெளியே போய் ஜாலியாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி டபுள் வேஷம் போட்டுட்டு இருக்காங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அந்த மாதிரி ஏகப்பட்ட கண்டென்ட் வந்து நீங்கள் நடந்துச்சு. சரியா? ரம்யாவும் வந்து அன்பு கேங்கில் கடுப்பாகிறாங்க. கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடைக்குது, கலை கிடைக்குது. கலை கிடைச்ச என்ன பிரயோஜனம், இந்த வாரம் வந்து அவன் வெளியே போயிடுவான்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த வாரம் நான் வெளியே போயிருவேன், அப்புறம் இந்த டாமினேஷன் பாஸை வச்சு நீங்கள் பிச்சை எடுங்கண்ணே அப்படின்ற மாதிரி அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போயிடுவான். ஸோ இந்த மாதிரி வந்து நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி வந்து சொன்னாங்கல்ல, அதில் வந்து ரெண்டு ஸ்டோரி சொன்னாங்க. எஃப்ஜே சொன்ன ஸ்டோரி 2.75 மணி நேரம், சபரி சொன்னது 1 மணி நேரம். இவன் சொன்னது ஃபுல் ஃபிலிம், இவன் சொன்னது ஷார்ட் ஃபிலிம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் இல்லை, மீடியம் ஃபிலிம். ஷார்ட் ஃபிலிம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் சொன்ன கதையில வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே தெரிச்சு ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிட்டார். பார்க்குற ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸே பார்த்துட்டு வந்துட்டாங்க. இவன் கதை சொல்கிறது ஒரு பக்கம் மியூட்டில் போட்டு இன்னொரு பக்கம் வந்து ஒரு வெப் சீரிஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லி திருப்பி வரும்போது கதை சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் மூதேவி இன்னும் கதை சொல்லிட்டு இருக்காங்கிறப்ப பாரதி அங்கிட்டு போய் கரெக்டாக ரிலாக்ஸ் ஆகி நிற்கிறா. அப்பாடா இந்த கதை இப்போ சொல்லி முடிச்சிட்டான், இன்னும் எவ்வளோ நேரம் தான் சபரி அடுத்து அப்படின்னு சொன்னோன்னே பிக் பாஸ் சபரி அடுத்த கதையை ஆரம்பிக்கின்றார். ஆத்தாடி ஆத்தான் மயங்கி விழுந்துட்டான். ஸோ இந்த மாதிரி தான் கதை வந்து போயிட்டு இருந்துச்சு, கதை களமும் வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சரி எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் பிக் பாஸ் தூங்க வைக்கிற எல்லாத்தையும் வாங்க வாங்க யாரெல்லாம் பெஸ்ட்டு யாரெல்லாம் ஒஸ்ட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒவ்வொருத்தனா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதில் கலைக்கு வந்து அத்தனை பேர் சொல்கிறாங்கங்க. எனக்கு அதுதான் வந்து ஆச்சரியமாக இருக்குது. கலையோட ஸ்டோரி என்ன, அவன் டாக்டர் பட்டம் வாங்கிட்டானா, உடனே டாக்டர் பட்டம் வாங்கிட்டான், அவனுக்கு இருக்க அவார்டு என்ன, அது என்ன, இது என்ன, அவன் பெரியவன், அவன் அகோரியா மென்டலாக தெரிஞ்சது எவனும் தெரியலையா, அதை மாத்திரங்கிறதுக்காக இவர் வந்திருக்காரு. அப்படிப்பட்ட இவர் ஒரு பெரிய அகோரி, வாயில வந்து சூடத்தை ஏற்றிடுவார். எல்லாம் வந்து அகோரியை சொல்றதுக்கு பயப்படுறாங்க. நாளைக்கு பாருங்களேன் எலிமினேஷன் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அதில் ஒரே ரெண்டு பேர் தான் சொல்லுவாங்க கலைன்னு. மிச்சம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ எனக்கு சாமி பிடிச்சி ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, என் வாயில வச்சு சூடத்தை ஏற்றிட்டான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே இவனுக்கு பயப்படுறாங்க.
ஏன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆள், நான் வந்து மேஜிக் பண்ணிடுவேன், நான் வந்து பூஜையை போட்டுருவேன் அப்படின்ற மாதிரியே வந்து பயமுறுத்திட்டு இருக்கான் எல்லாத்தையுமே. அதனாலே பயந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு கலை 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6-7 பேர் சொல்லிட்டான். நானும் யோசிக்கிறேன், கலை என்னடா பண்ணா ஆக்சுவலாக என்ன இன்ஸ்பைரிங்காக இருந்தது? இப்போ சுபிக்ஷாவாச்சும் கொஞ்சம் இன்ஸ்பைரிங்காக இருந்ததுன்னு சொல்லலாம். அடுத்து விக்கல் விக்ரம் கூட கொஞ்சம் கோர்வையாக சொன்னான்னு சொல்லலாம். வேறு பிரவீன் ராஜ் கூட ஓரளவுக்கு நிறைய பெருசாக பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அவன் கூட சரி ஓகே, அவன் பொண்டாட்டிட்ட வந்து திட்டு வாங்கினதுலேருந்து, அதாவது பொண்டாட்டியை மதிக்காமல் பொண்டாட்டியை மதிச்சதுலேருந்து எவ்வளோ ஸ்டோரிஸ் இருக்குது, பிரேக்கிங் ஸ்டோரிஸ்லாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கனியக்கா ஸ்டோரியையும் Viyana கூட ஓரளவுக்கு ஓகேங்க, அவங்க அம்மா பற்றி பேசுனது, அவங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வைங்க, அதெல்லாம் கூட இவங்க வந்து சொல்லியிருக்கலாம். எதையுமே சொல்லாமல் இவங்க வந்து கலையரசனுடைய ஸ்டோரி அதுதான் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னது எந்த வகையில் நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். கேடுகட்டத்தனமா இல்லையா அது? அயோக்கியத்தனமா இல்லையா பார்க்கறதுக்கு? மக்கள் என்ன முட்டாளா இல்லை கூமுட்டையா? இவங்கெல்லாம் இவன் ஸ்டோரிலாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த கனியக்கா ஸ்டோரி, கனியக்கா ஸ்டோரி எவ்வளோ லேயரு போய்கிட்டே இருந்தது. என்னோட தங்கச்சிக்கு தங்கச்சிக்கு தங்கச்சி தங்கச்சிக்கு தங்கச்சி அதெல்லாம் பார்த்தேன். நார்மலான ஒரு ஃபேமிலியில் ஒரு பொண்ணு 3 குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க அம்மா இல்லாதப்ப 2 தங்கச்சிங்களை பார்த்துக்கிறது ஒரு இதா, அதில் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்தா. கமருதீன் ஸ்டோரி எவ்வளோ பிரேக்கிங்காக இருந்தது. கமருதீன் ஸ்டோரி வந்து அவன் பையன் அவன் நண்பனை இழந்து அவன் எவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருந்தான், அதெல்லாம் எவ்வளோ தூரம் கனெக்ட் ஆச்சு மக்களுக்கு. இந்த மூதேவிங்க விஜய் பார்வதி ஸ்டோரி கூட ஓகேங்க, விஜய் பார்வதி ஸ்டோரி கூட ஓகே நான் சொல்கிறது. அதையும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணல. எதையுமே கன்சிடர் பண்ணாமல் சூனியக்காரிக்கும் இந்த சுபிக்ஸா பாருங்க கடைசி எப்படி ப்ளே பண்ணுதுன்னு, எவ்வளோ கேடு கட்டுது. அதே மாதிரி குரூப்பிசம்னு பிக்பாஸ் நேற்று தான் காரி துப்பியிருக்காரு. சரியா, இந்த மாதிரி பண்ணாதீங்க, Viyana கரெக்டாக சொன்னால் தெளிவாக சொன்னால் சொல்கிறாரு. அப்போது எவ்வளோ பிக்பாஸ் வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பார், இந்த மாதிரி இந்த பொண்ணு தான் கரெக்டாக ஆடுதுப்பா, எந்த பக்கமும் போலப்பா, இந்த பக்கமும் போல அந்த பக்கமும் போல அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பார். இந்த மூதேவிங்க அதெல்லாம் காதில் வாங்குறாங்க, காதில் வாங்குறாங்களா? எதுவுமே இல்லை. ஸோ என்ன ஆச்சுன்னா வந்துட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு Viyana சொல்கிறாங்க, கனியை சொல்கிறாங்க, விக்கல் விக்ரம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஓகே, கடைசி வந்து எல்லாரும் வந்து முடிஞ்சோடனே எல்லாம் நிற்கிறாங்க. ஏன்னா நீங்கள் திருப்பி திரும்பி நான் சொல்ல வேணாம், ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருப்பி திரும்பி நான் வந்து சொல்லி அதை வீடியோ நான் லிங்க் பண்ணணும்னு விரும்பலை. நம்ம வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம பேசிடணும் அப்படிங்கிறது தான் நம்ம பாயிண்ட். ஸோ இதுதான். அதில் இந்த வினோத்தை வந்து ஸ்டோரி நல்லா இல்லைன்னு வினோத் வந்து ஓரளவுக்கு ஓகே தான் சொன்னாப்புல. ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிட்டு போனான் வந்து எஃப்ஜிஓ யாரும் சொன்ன உடனே அதுக்கடுத்து வரிசையாக வந்து வினோத் வினோத் வினோத்ன்ட்டாங்க ரோஸ்ட்டில். அது எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு பெஸ்ட் தான் சொல்லுவேன் நான். வினோத்தோட ஸ்டோரி கூட ஓரளவுக்கு ஓகே தான் இருந்துச்சு, அதெல்லாம் எவனுமே சொல்லல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் பாருங்களேன், எஃப்ஜே வந்து கனி, அப்புறம் இன்னொருத்தங்க எங்கள் குரூப்பில் இருந்தாங்க ரம்யா, இந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்தானுங்க. சரியா, இதில் பார்வதி ஒரு ட்விஸ்ட் அடிச்சாங்க பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா? சுபிக்ஷா வந்து சொன்னாங்க, இது எல்லாரும் வந்து எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. அதை நான் பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா அது பார்வதி அப்படின்ட்டு. சுபிக்ஷா ஒரு கோலை போட்டுருச்சு கடைசியில்.
கனி சொல்லிருச்சு, இங்கேயும் சொல்லிருச்சு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டிங்லேயும் வரும்போது சுபிக்ஷா கனிக்கு போட்டுருச்சு. அதனால கனி வந்து நம்ம லீடிங். அப்படி போட்டால் கூட ஒன்றும் ஆயிருக்காது. நான் 6-8 சுபிக்ஷா ஓட்டு போட்டாலும் 7 தான், கனி தான் அங்கே ராஜ்யம். புரியுதா உங்களுக்கு? ஸோ கலை ஜெயிச்சிட்டான், கலை வந்து முதல் ஜெயிச்சிட்டான், அவனை நிற்க வச்சிட்டாங்க. அதுக்கடுத்து கனிக்கும் வியானாக்கும் வாக்கெடுப்பு நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Viyana வந்து தோல்வியை தழுவுனாங்க. அது என்ன காரணம்னா சுபிக்ஷா போட்ட அந்த ஓட்டும், அது மட்டும் இல்லாமல் பெர்ஃபெக்ட் குரூப்பிசம், விக்கல்ஸ் விக்ரமும் சேர்ந்திருக்கான், வினோத், ரம்யா, எஃப்ஜே, கனி, சபரி, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குத்து ஊத்திட்டாங்க. இதில் வந்து கனிக்கு சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா போடாமல் இங்கே போட்டிருந்தாங்கன்னா 7, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6000 இருக்கும். அப்படி இருந்தாலும் ஒரு ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது. ஆமாம், அப்படி கரெக்டு தானே. சுபிக்ஷா இங்கே போடாமல் இங்கே போட்டிருந்தா கனி 7, 6 தான் வந்திருக்கு அப்படின்னாலும் இங்கே ஒன்று வந்திருக்குமோ, கரெக்ட், 7 7 மேட்ச் ஆயிருக்கும். திருப்பியும் ஏதாவது ஓட்டிங் வந்திருக்கும், இல்லை ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ பிக்பாஸ் எவ்வளோ தூரம் காரி துப்பியும் நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ தூரம் குரூப்பிசத்தை கொண்டு போகிறாங்கன்னு பாருங்க. உள்ளே போய் பார்வதியும் திவாகரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கனி பாருங்க 5வது வாரம் தப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ போலமே என்ன பிரயோஜனம், இப்போ போலமே என்ன பிரயோஜனம்? அது சரி ரம்யாக்கு ஐயோ என் கதையை எப்படி பண்ணிட்டாங்க, என் அவளுக்கு ஒரு காண்டு, ஐயோ நமக்கு வாங்கலையே, 2 பேர் சொன்னாங்க போது அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சேன். எஃப்ஜே அவங்க தான் நல்லா இருக்கான், அவன் சொல்லிட்டு இருக்கான், அவங்க தான் நல்லா இருக்கு, ஆமாம் ஆமாம் அவங்க தான் நல்லா இருக்கு, அப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு கனி கொடுத்துட்டாங்க. கனி ரொம்ப ஹாப்பி, ஐயோ 5வது வாரம் ஜாலி அப்படின்ற மாதிரி கனி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பி. இதை பார்த்துட்டு இருக்க நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்களான்னு இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தான் நாமினேஷன் பாஸ் கலைக்கும் கனிக்கும். ஒர்ஸ்ட்டில் வந்து திவாகருக்கு எஃப்ஜேக்கும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் துஷாருக்கு வந்துச்சு, யாருன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஒரு ஃபைட், அரோராவுக்கும் நம்ம தர்பூசணிக்கும். தர்பூசணி வந்து நான் பெரிய ஆள், நான் பெரிய ஹீரோ அப்படின்னு சொல்லி அவன் கனவுலே வாழ்ந்துட்டு இருக்கான். சரியா? அவன் வந்து அரோராவோட ஸ்டோரி சொல்லிட்டு அதெல்லாம் பின் இல்லை, எல்லாத்தையும் அப்படி தானே பொண்ணுங்க பிறந்தப்ப அவங்க பாட்டு போயிடுவாங்க ஃபேமிலியில் அப்படின்ட்டு. நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு யாருக்கு தெரியும் அப்படின்றா. நீ கஷ்டப்பட்டியா ஆ அரோரா? சரி, நீ வந்து கொஞ்சம் இனிஷியல் டேஸில் கஷ்டப்பட்ட, அடுத்து அவுத்து போட்டு 4 பேர்கிட்ட காமிச்ச, இது வந்து ஒரு பெரிய விஷயமா? எல்லாரும் தான் பொழப்புக்கா அதை பண்ணிட்டா என்ன ஆகுறது? சமூக சீர்கேடு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், அதை வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் வந்து அப்படியே கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்ட்டு. என்னங்க இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் திவாகர் ஐயோ அவன் வாட்டர் மிலன் ஸ்டார் பதிலாக தற்பெருமை ஸ்டார்னு பண்ணலாம், அடிச்சுனே இருக்கான், அவனுக்கே சொம்பு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.